La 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 lee la loo, la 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 loo, la la la.
வணக்கம், நான் உங்கள் Gomathi Latha. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மத்தி மீன் அரை கிலோ மத்தி மீன் வாங்கி அதில் வந்து எவ்வளவு ஈஸியாக சுவையாக கவுச்சு நாத்தமே இல்லாமல் எப்படி மீன் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுவையானது, ரொம்ப சுவையாக இருக்கும். நம்மளுக்கு மீன் குழம்பு வச்ச அந்த ஒரு வாடையே நம்ம வீட்டுக்குள்ளே அடிக்கவே அடிக்காது. அந்த மாதிரியான ஒரு மீன் குழம்பு இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் பார்ப்போம். சாப்பிட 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 மீண்டும் நம்மளுக்கு சாப்பிட தோணும். அப்படிப்பட்ட ஒரு மீன் குழம்பு இன்றைக்கி எப்படி செய்கிறோங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்ப்போம். நம்ம வந்து மத்தி மீன் குழம்பு ஒரு நேரத்துக்கு எப்படி நம்ம சமைக்கலாம், எவ்வளோ சீக்கிரமாக குயிக்காக எண்ணெயே இல்லாமல் எப்படி சமைக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து மத்தி மீன் எடுத்திருக்கேன். ஒரு நாலு மத்தி தான், ஏழு மத்தி வாங்கினதில் அரை கிலோ வந்து ஏழு மத்தி, நாலு மத்தியை போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி, அரை மூடியில் பாதி தேங்காய், ரெண்டு சின்ன ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள், ஒரு ரெண்டு வெங்காயம். இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த மீனில் நம்ம என்னென்னலாம் சேர்க்க போகிறோங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு கருவேப்பிலை, இந்த இவ்வளோ தான் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி. இஞ்சி பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சோண்டு எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு சின்ன மாங்காய், ஒரு ஒரு துண்டு மாங்காய் இருந்துச்சு, சரி அதை போடலாம். இப்போ இதுக்கு புளி தேவைப்படாது, இந்த புளி தான் நம்ம போட போகிறோம். கொடம்புளி, கொடம்புளி வந்து ரொம்ப ஒரு மருத்துவம் உள்ளது, நல்ல மருத்துவ மகிமை உள்ள ஒரு கொடம்புளி இது. இது வந்து ரெண்டு சின்ன கொடம்புளி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் இதில் போட்டு விட்டுட்டு மாங்காய் எல்லாமே போட்டுருவோம். போட்டுட்டு இந்த வெங்காயத்தை இப்படி கையால் ஒரு பெணை பிணைஞ்சு விட்டுடலாம். இதையும் போட்டுருவோம். போட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும் நைஸாக. இதை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு எவ்வளோ தண்ணி நம்மளுக்கு தேவையோ அவ்வளோ தண்ணியை ஊற்றி கலக்கி நம்ம வந்து இப்போ உப்பும் போட்டு அடுப்பில் வச்சிட போகிறோம். இப்போ வந்து இந்த மசாலா பூரா இதில் போட்டுட்டோம். இப்போ நம்ம இந்த மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியானது, சிம்பிளானது, செலவு குறைஞ்சது. நம்மளுக்கு வந்து ஒரு நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக மீன் வாங்கினோம்னா ஒரு ருசிக்கு ஒரு வேளைக்கு ஆளுக்கு ரெண்டு துண்டு சாப்பிட்டோமா, ஒரு ரெண்டு பேர் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி போதும். தனியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி கொஞ்சமாக வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ருசியாக செஞ்சு சாப்பிட்லாம். மீன் எண்ணெய் வேண்டாம், ரொம்ப செலவு குறைஞ்சது, நல்லா காரசாரமாக நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு காரம் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நம்ம தேவைக்கு அளவுக்கு பார்த்துக்கணும். எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த குழம்புல நம்மளுக்கு வந்து புளி கரைக்க வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம், எந்த விதமான இதுவும் வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி அரைக்க வேண்டாம். சிம்பிளாக ஈஸியாக எண்ணெயே இல்லாமல், இப்போ வந்து எண்ணெய் சேர்க்க வேண்டாம், கொலஸ்ட்ரால் இருக்குது, நம்மளுக்கு எண்ணெய் தேவைப்படாது சேர்க்குறதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா தேங்காய் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தேங்காய் போட்டுக்கிட்டு குழம்பு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு வந்து கூட்டியாச்சு, அவ்வளோதான். இந்த மீனில் வந்து படாமல் இந்த வெறும் கரண்டி அப்படி அடியில் போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு வந்து சுவை கூட்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் பொடி வந்து நம்ம வந்து குழம்பு கொதிக்கும் போது தான் போடணும். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுருவோம். பற்ற வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து குழம்பு தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். ரொம்ப ருசியானது, ரொம்ப வேலை குறைஞ்ச ஒரு குழம்பு தான் இந்த குழம்பு. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், வாய்க்கு நல்லா ருசியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூட ஒரு ரசமோ இல்லை வந்து மோர் தாளித்து மோர் குழம்பு மாதிரி வச்சு தாளிச்சுக்கோங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். அடுப்பில் வந்து குழம்பு வச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து தண்ணியாக வேணும் குழம்பு அப்படின்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். இது இப்போ நான் ஓரளவு திக்காக வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணி தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆக்சுவலி இந்த மீன் வந்து முழுகி அதுக்கு மேலே தண்ணி இருக்கணும். எவ்வளோ மீன் இருக்கோ அது கூட கொஞ்சம் மேலே தண்ணி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து கொதிக்கிறதுக்கு கொதித்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாதி கொதி வரும்போது நம்ம வந்து வெந்தயத்தூள் போடணும். இப்போ நம்ம மூடி விட்டுறலாம். இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மீன் வந்து அப்படியே வெந்து சுண்டிடும். நம்ம வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்படின்னா லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை மேலே விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த ஒரு கருவேப்பிலையும் போட்டு இறக்கிக்கலாம். ஆனால் இன்னொரு இது ஒரு பாதி கொதி வரும்போது நம்ம வந்து வெந்தயத்தூள் போடணும், மறந்துடக்கூடாது. இதுக்கு வந்து வெந்தயத்தூள் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா வெந்தயத்தூள், இந்த டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்ப்போம். நல்லா கொதி வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி கொதி வரணும். இப்போது லைட்டாக இப்படி மீன் இருக்கோ அது கூட கொஞ்சம் மேலே தண்ணி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் Gomathi Latha.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை அப்படியே கொதிக்கட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மத்தி மீன் அரை கிலோ மத்தி மீன் வாங்கி அதில் வந்து எவ்வளவு ஈஸியாக சுவையாக கவுச்சு நாத்தமே இல்லாமல் எப்படி மீன் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கொதிச்சிருச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து கொதிக்கிறதுக்கு கொதித்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாதி கொதி வரும்போது நம்ம வந்து வெந்தயத்தூள் போடணும். இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மீன் வந்து அப்படியே வெந்து சுண்டிடும்.
ரொம்ப சுவையானது, ரொம்ப சுவையாக இருக்கும். நம்மளுக்கு மீன் குழம்பு வச்ச அந்த ஒரு வாடையே நம்ம வீட்டுக்குள்ளே அடிக்கவே அடிக்காது.
நம்ம வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அந்த மாதிரியான ஒரு மீன் குழம்பு இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் பார்ப்போம்.
எப்படின்னா லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை மேலே விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த ஒரு கருவேப்பிலையும் போட்டு இறக்கிக்கலாம்.
சாப்பிட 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 மீண்டும் நம்மளுக்கு சாப்பிட தோணும். அப்படிப்பட்ட ஒரு மீன் குழம்பு இன்றைக்கி எப்படி செய்கிறோங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன்.
ஆனால் இன்னொரு இது ஒரு பாதி கொதி வரும்போது நம்ம வந்து வெந்தயத்தூள் போடணும், மறந்துடக்கூடாது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு வந்து வெந்தயத்தூள் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா வெந்தயத்தூள், இந்த டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்ப்போம்.
நல்லா கொதி வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி கொதி வரணும். இப்போது லைட்டாக இப்படி கரண்டியால் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு ரொம்ப ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இப்போ நம்ம வந்து வெந்தயத்தூள் போட்டு விட்டுறலாம். வெந்தயத்தூளை போட்டுட்டு தீயை வந்து குறைச்சி வச்சிடணும். இவ்வளோ இவ்வளோ வெந்தயத்தூள் தான் போடணும். ஒரு அரை டீஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ தீ வந்து குறைச்சி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம், இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஆல்ரெடி இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு குழம்பு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா நின்று வெந்துருந்துச்சுன்னா தான் புளி காரம் எல்லாம் இந்த குழம்புல மீனில் வந்து இறங்கும். குழம்பு வந்து அப்படியே திக்காயிடும். இப்போ வந்து தண்ணியாக இருக்குதா, நல்லா திக்னஸ் கொடுத்துரும் குழம்பு. இப்போ மூடி விட்டுட்டு தீ கொஞ்சம் குறைச்சி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம், மொத்தத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த குழம்பு ரெடி ஆகிடும். சாதாரணமாக நம்ம மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அந்த குழம்புல பார்த்திங்கன்னா நிறைய வெங்காயம் தக்காளி இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய போட்டு தான் செய்வோம். ஆனால் இது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து செலவும் குறையுது, டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். ரெண்டு நாள் இருந்தாலும் இந்த குழம்பு உங்களுக்கு வந்து கெட்டு போகாது. இருக்க இருக்க ருசி நல்லா கொடுக்குமே ஒழிய அந்த குழம்பு வந்து கெட்டு போகவே போகாது. அவ்வளவு ஒரு ருசியாக இருக்கும். நாக்கில் அந்த டேஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சமை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க எவ்வளோது செலவு குறைஞ்ச ஒரு ஈஸியாக நம்ம செய்கிறோம். ரொம்ப வேலை சுலபம். ரொம்ப மீன் மீனுன்னா அப்படியே ரொம்ப வேலை அப்படிலாம் நினைக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி செய்யும்போது வேலையே ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மத்தி மீனில் வந்து ஒமேகா த்ரீ வந்து நிறைய உங்களுக்கு இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி மத்தி மீன்லாம் வாங்கும்போது இப்படி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லா மீன்லேயுமே உங்களுக்கு வந்து கால்சியம் சத்து ஒமேகா இருக்கும். ஆனால் ஜாஸ்தி கண்டென்ட் வந்து இந்த மீனில் இருக்குது. அதனால் ஒரு மாதத்துல ஒரு ரெண்டு நாளாச்சிலும் தயவு செஞ்சு மீன் வாங்கி சாப்பிடுங்க. கேரளா பீப்புளெலாம் பார்த்திங்கன்னா எவ்ரிடே மீன் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு மீன் தான் அவங்களுடைய ஸ்கின்னுக்கும் அவங்களுடைய உடலுக்கும் அந்த பளபளப்பு அந்த இதெல்லாம் கொடுக்கறது, முடி வளர்கிறதுக்கு காரணம் வந்து மீன் தான். அதனால் நம்மளும் அதே மாதிரி முயற்சி செஞ்சு சாப்பிட்டு பழகணும். வந்து நம்ம வந்து அப்படி செய்கிறதே இல்லை நம்ம நாட்டில். வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம சண்டே தான் நம்மளுக்கு ஸ்பெஷல் மீன் கறினா. ஆனால் நம்ம இடையிலையும் இந்த மாதிரி எடுத்து செஞ்சு சாப்பிட்டு அது பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா நம்ம அதில் அதுலேயே நம்ம அப்புறம் இதாகிடுவோம். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், தீ குறைச்சி வச்சுருந்தோமா, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிடுச்சின்னு பாருங்கள். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம கரண்டி போடக்கூடாது. கரண்டி போடாமல் இப்படி எடுத்து இந்த மாதிரி தான் செய்யணும். அப்போ தான் மீன் வந்து உடையாமல் முழுசாக அப்படியே இருக்கும். பாருங்கள், மீன் வந்து எப்படி முழுசாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை கொஞ்சம் தீயை கூட்டிகிட்டு கருவேப்பிலை போட்டு விட்டுறலாம்.
இந்த கருவேப்பிலையை மட்டும் இப்படி போட்டு விட்ருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால், உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு சொட்டு ரெண்டு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இப்படி மேலே சுற்றி விட்ருங்க. வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேணாம். இல்லை தேங்காய் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இப்போது இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றாம தான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் கூட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.